பிரதர் இது எவ்வளோ? ஃபஸ்ட் ஒன் டென் நூற்றி பத்து.
இது வந்து நான் ஒன் டென்னா நூற்றி பத்து ரூபா.
ஓ, ஜம்பிங் பால்.
ஜம்பிங் ஃபோர் டென் இதில் டுவெண்ட்டி பீஸ் டுவெண்ட்டி பீஸ்
ஆ, இது எவ்வளோ? ஃபோர் டென்னுங்களா? இது எவ்வளோ இருக்கும் இதில்? ஒரு பீஸில் இருபது இருபது பீஸ் இருக்கும். ஆனால் நாலு ரூபா தாங்க இருக்குது பிரதர். ஓ, எவ்வளோ பிரதர் இதெல்லாம்?
இல்லை டூ தேர்ட்டிண்ணா.
டூ தேர்ட்டி, இரநூத்தி முப்பது ரூபா தாங்க. செம்ம சூப்பராக இருக்குது லுக்கு. Solar sensor light.
சோலாரில் சார்ஜ்.
ஓ, சூப்பராக இருக்குதுங்க.
அப்புறம் இது வந்து மோஷன் சென்சர்.
ஆ,
அப்படியே இருந்தால் ஆள் இங்கே இருந்தானா ஆன் ஆகிடும். சப்போஸ் ஒரு ஒன் மினிட்க்கு ஆள் இல்லைன்னா ஆஃப் ஆகிடும்.
பார்த்து பார்த்து பார்த்து. ஓகே பாருங்கள், எதுவுமே ஆகல. நம்ம தொட்டாலே அவ்வளோ சூப்பராக, ஆள் பக்கத்தில் இருந்தாவே எரியுது லைட்டு. அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக. இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதில் டூ எயிட்டிண்ணா.
டூ எயிட்டி, இரநூத்தி ஐம்பது ரூபா. நூற்றம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா தாங்க ஹேண்டில் பண்ணு. இது இது என்ன பிரதர்? கேக்டஸ் பாருங்க, செம்மையாக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதில் வரும்.
ஒன் செவன்ட்டியில் இருக்குது, ஒன் ஃபிஃப்டியில் இருக்குது, டூ ஹண்ட்ரட்ல இருக்குது.
பேசினா ரெக்கார்ட் ஆகும்.
ஓ, நம்ம பேசி கூட ரெக்கார்ட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, ரெக்கார்ட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது.
சவுண்ட் வரும்போது நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுங்க.
ஓ, இது அழுத்து.
ஆ, இப்போ பேசுங்க.
ஹலோ வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா sowcarpet டையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணா மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம்.
sreekrishnamarketing.
வாங்க பார்க்கலாம். ஆ பாருங்க, நான் பேசுனது கூட ரெக்கார்ட் ஆயிருக்குது.
வணக்கம் மக்களே, நம்ம ஏரியா பிஸ்னஸ் சேனலுக்கு இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா, பாரிஸ்லேருந்து காசி செட்டி ஸ்ட்ரீட்டுக்கு போகணுங்க. அங்கேருந்து நீங்கள் குட்லக் பிளாஸ்டிக் கடையிலேருந்து ரைட் சைடு வந்தோம்னா ஸ்ரீ கிருஷ்ணா மார்க்கெட்டிங்ன்ட்டு ஒரு மிகப்பெரிய wholesale ஷாப் இருக்குது. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க.
பிரதர் இது எவ்வளோ? ஃபஸ்ட் ஒன் டென்னு, நூற்றி பத்து.
இது வந்து நான் ஒன் டென்னா நூற்றி பத்து ரூபா.
இந்த பாக்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து. இது எவ்வளோ பிரதர்?
இது ஒரு பீஸ் வந்து டுவெண்ட்டி எயிட் ருபீஸ்ண்ணா.
Twenty twenty eight, இருபத்தெட்டு ரூபா.
twenty eight
Okay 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 okay.
இருபத்தி எட்டு ரூபா. ஒரு ஆறு பீஸ் வரும்.
ஓ, ஜம்பிங் பால்.
ஜம்பிங் இதுனா ஃபோர் டென் ஃபோர் டென்.
ஆ, இது எவ்வளோ? ஃபோர் டென்னுங்களா?
இதில் இதில் எழுபது பீஸ் பூரா வரும். மார்க்கெட்டில் நிறையா இது கம்மியாக பீஸ் கம்மி பண்ணிவிட்டு கம்மியாக விற்கிறாரு.
ஓகே.
இந்த ஃபுல் பீசஸ் இருக்கும்.
ஓ, ரைட் ரைட். இதில் வந்து எழுபது பீசஸ் இருக்குது. இது எவ்வளோ brother wholesale price?
Four ten four ten
இப்போ நானூற்றி பத்து ரூபாய் இந்த பாக்ஸ் ஃபுல்லாக. Okay okay.
twenty five piece வரும்.
இது வந்து பெரிய பந்துங்க, ஆனால் டுவெண்ட்டி ஃபைவ் பீஸ் தான் இருக்குது. அதுவும் நானூற்றி பத்து ரூபா தான். ஓகே, அடுத்தது பிரதர்? ஆ, toys.
பைக்ண்ணா இந்த Twelve piece bikes, car.
Okay
இது இந்த ஐட்டமில் மொத்தம் நாலு டிசைன் இருக்குண்ணா.
ஓகே, நாலு டிசைனு.
ம் இதில் வரும் நான் one thirty rupees.
இதெல்லாம் எவ்வளோ பிரதர்? One thirty rupees.
ம்
பாருங்கள், இந்த பாக்ஸ் ஃபுல்லாக ஒன் தேர்ட்டி ருபீஸ் தான். அப்படியே நீங்கள் ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க உண்மையாகவே இந்த டாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பீஸ் இருக்குது பிரதர்?
பன்னெண்டு பீஸ்ண்ணா.
பன்னெண்டு பீஸ் இருக்கும். ஒன் தேர்ட்டி மட்டும்தான். Okay okay brother. ஆ, பைக்கும் பாருங்கள், அதே மாதிரி தான் இருக்குது. பைக்கு, காரு எல்லாமே எல்லாமே ஒன் தேர்ட்டி தான்.
ஆ ஒன் தேர்ட்டி.
இது பிரதர் க்யூப்ஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா okay, two into Okay.
க்யூப்ஸ் ஐட்டம்ண்ணா. Three into three, four into four, two into two, four into four. அப்புறம் இது ட்ரையாங்கிள். அப்புறம் ஃபைவ் ஆ
ஆ, இதை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ண முடியுங்களா? இது இதுவும் கிளேஸ் தானுங்களா?
ம்
ஆ ஓகே. இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இது டுவெண்ட்டி செவன்.
டுவெண்ட்டி செவன் இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம். ம்
பாருங்கள். ஓ, இதெல்லாம் வச்சு விளையாடுவாங்கல்ல.
விளையாடலாம். அப்புறம் ப்ராஜெக்ட்டு, ஸ்கூல் ஆக்டிவிட்டீஸ்.
ஓ, ஸ்கூல் ஆக்டிவிட்டீஸுக்கு ஃபுல்லாக வந்து இது பயன்படுது. பாருங்கள், டுவெண்ட்டி செவன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ பட்ஸு ஓகே,
கம்மி ரேட்டில் பேர்ட்ஸ்ண்ணா. இது பத்து ரூபா விற்கலாம் நீங்கள். ரிட்டேலில் பத்து ரூபா போகுது. நம்ம ரேட் வந்து நா நாலு ரூபா.
நாலு ரூபா தான். ஓகே, இந்த ஒரு இது ஃபுல்லாக நாலு ரூபாவா? இல்லை ஒரு பீஸ் எவ்வளோ இருக்கும் இதில்?
இல்லை, ஒரு பீஸு twenty piece twenty piece.
ஒரு பீஸில் இருபது இருபது பீஸ் இருக்கும். ஆனால் நாலு ரூபா தாங்க. பாருங்கள், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க.
அடுத்தது
இது அதுலேயே இது ஜார் மாதிரி பாக்ஸ் பேக்கிங்.
ஓகே, பாக்ஸ் பேக்கிங் நூறு பீஸ் இருக்கும்.
அதில் நூறு பீஸ் இருக்கும்.
எவ்வளோ?
இது ஒரு பீஸ் வந்து நூறுரூவா.
ஓ, நூறுரூபா பாருங்கள். மொத்தம் பன்னெண்டு இது இருக்குது.
ம்
நூறுரூபா தான் பார்த்துங்க. உங்களுக்கு எந்த மாதிரி மாடல் வேணுமோ அந்த மாதிரி மாடலில் பட்ஸ் இருக்குது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸ்லையும் இருக்குது. வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். சின்ன ஓ கேமிங்கு எவ்வளோ?
கேமிங் ஐட்டம். இது வந்து நூறுரூவா.
நூறுரூபா பாருங்கள். எப்படி ஆன் பண்ணுறது பிரதர்?
இது பேட்ரி போடணும் உள்ள.
ஓ ஓகே, பேட்ரி போட்டு ஆன் பண்ணால் நல்லா ஒர்க் ஆகும்.
பேட்ரி போட்டால் உள்ள. ம்
பாருங்கள், நூறுரூபா தான். அப்புறம் இது இதுவும் இதுவும் அதே ரேட்டு தானுங்களா?
இது அது ரேட் தான். ம் இது பழைய மாடல் பிஎஸ்பி மாதிரி.
ஓ பாருங்கள், பழைய மாடலு. இதுவும் பார்த்தீங்கன்னா நூறுரூபா தான். சூப்பராக இருக்கும். வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். பிரதர் இது என்ன பிரதர்? சிசர்ஸுங்களா?
சிசர்ஸ்ண்ணா நிறையா.
கத்திரிக்கோல். ஓகே
ஆமாம், கத்திரிக்கோல். இதில் ஃபிஷ் கட்டுறது அந்த மாதிரி டூ இன் ஒன்று டெய்லரிங்கு எல்லாம் இருக்குண்ணா.
ஓகே ஓகே. டைலரிங்க்கு, அதுக்கப்புறம் மீன் கட் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் சின்ன இதெல்லாம் டைலரிங்க்கு இல்லை?
இது மீனுக்குண்ணா, இது டெய்லரிங்.
ஓ, மீன் கட் பண்ணுறது இதெல்லாம் டை டைலரிங்க்கு.
டெய்லரிங் இதில் கோல்டு வரும்.
ஓ, கோல்டுலேயும் இருக்குதுல்ல?
ஆ கோல்டு பிராஸ்.
பாருங்கள், கோல்டு கலர். இதெல்லாம் எவ்வளோ பிரதர் ப்ரைஸும் இருக்கும்?
இது இருக்குண்ணா one one forty five.
One forty five. Okay, இது இந்த மீன் கட் பண்ணுறது எயிட்டி ஃபைவ், எண்பத்தஞ்சு ரூபா.
இது எயிட்டி ஃபைவ். இது எயிட்டி ஃபைவ்.
எண்பத்தஞ்சு ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா.
இது நாற்பத்தஞ்சு.
அந்த ரெண்டு இதுவும் இல்லை?
ம் ரெண்டு two in one.
Okay, two in ஒன்று பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா தாங்க. ரெண்டு சிசர் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா. இதை விட யாருமே கம்மி ப்ரைஸுக்கு வந்து தரமாட்டாங்க. அவ்வளோ பக்காவாக இருக்குது.
Ah hair brush rolling stick.
ஓ, rolling chip.
Rolling stick model இது காப்பர்.
ஓ ஆ காப்பரு. இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதெல்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இந்த மாதிரி, ஐம்பது ஐம்பது இருபத்தி எட்டு இந்த மாதிரி இருக்கும்.
இருபத்தஞ்சி ரூபா, நாற்பது ரூபா. இது இது எவ்வளோ இந்த பாக்ஸு? இதெல்லாம் எட்டு பீஸு ஃபார்ட்டி, நாற்பது ரூபா.
இதெல்லாம் எட்டு பீஸ்ண்ணா. ஒரு பீஸ் வந்து ஃபார்ட்டி.
Okay okay.
All time all time gift item மாதிரி, gift camping light camping lamp.
பார்த்தீங்கன்னா gift item மாதிரி. Okay, camping light. Okay okay, சூப்பராக இருக்குது பிரதர். ஓ, எவ்வளோ பிரதர் இதெல்லாம்?
இதெல்லாம் டூ தேர்ட்டிண்ணா.
டூ தேர்ட்டி, இரநூத்தி முப்பது ரூபா தாங்க. செம்ம சூப்பராக இருக்குது லுக்கு. கேம்பிங் லேம்ப்பு நம்ம எங்கேனாலும் சார்ஜஸ் போ சார்ஜ் சார்ஜ் போட்டுக்கலாம்ல?
சார்ஜ் போடலாம். அப்புறம் பேட்டரியை நீங்கள் மாற்றலாம்.
ஓ, பேட்ரி மாற்றிக்கலாம் பாருங்கள்.
இதோ இதோ இங்கே type C type C charger வரும்.
ஓ, சூப்பராக இருக்குது. டூ தேர்ட்டி தாங்க. யாருக்காச்சும் நீங்கள் கிஃப்ட் கொடுக்குறதா இருந்தாலும் இதை நம்ம கொடுத்துக்கலாம்.
அதே மாதிரி தான் சோலார் சோலாரில் சார்ஜ் ஆகிட்டு இருட்டில் எரியும்.
சோலார் சென்சார் லைட்டு. ஓகே. ஆ, ஈரத்துலேயே எரியும். ஆ பாருங்கள், மோஷன் சென்சாரு ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக ஆனு ஆஃபு.
அப்புறம் மோஷன் சென்சர் இருக்குது, ஆன் ஆஃப். அது ஆள் பக்கத்தில் ஆ ஆள் பக்கத்தில் இருந்தால் ஆள் பக்கத்தில் இருந்தால் ஆன் ஆகிடும்.
ஆ ஓகே
அப்புறம் தானே ஆள் பக்கத்தில் இல்லைன்னா தானே ஆஃப். அப்புறம் சோலாரில் சார்ஜ் ஆகும்.
ஓகே ஓகே ஓகே.
வாட்டர் ப்ரூஃப் வேறு.
பார்த்தீங்கன்னா ஆள் பக்கத்தில் இருந்தால் ஆன் ஆகும், தூரம் போயிட்டால் ஆஃப் ஆயிரும் கொஞ்சம்.
இதோ இந்த மாதிரி.
ஓ ஓ சூப்பராக இருக்குதுங்க.
அப்புறம் இது வந்து மோஷன் சென்சர்.
ஆ
அப்படியே இருந்தால் ஆள் இங்கே இருந்தானா ஆன் ஆகிடும். சப்போஸ் ஒரு ஒன் மினிட்க்கு ஆள் இல்லைன்னா ஆஃப் ஆகிடும்.
பார்த்து பார்த்து பார்த்து. ஓகே பாருங்கள், எதுவுமே ஆகல. நம்ம தொட்டாவே அவ்வளோ சூப்பராக ஆள் பக்கத்தில் இருந்தாவே எரியுது லைட்டு. அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக. இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதெல்லாம் டூ எயிட்டிண்ணா.
டூ எயிட்டி, இரநூத்தி ஐம்பது ரூபா. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு வீட்டுக்கு சார்ஜ் போட்டுக்கலாம், சோலாரில் வச்சு நம்ம ஏற்றிக்கலாம். இப்போ நைட் நேரத்தில் கரண்ட் இல்லைனா கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி தானே? Okay okay brother.
இதோண்ணா flex box அஞ்சு மீட்டர் வயர் வரும்.
ஓ, ஒயர் பாக்ஸ் பாருங்கள். அஞ்சு மீட்ரு ஒயரு. ஓகே.
ஆ அஞ்சு மீட்டர் வயர். அப்புறம் மூணு சாக் ரெண்டு சாக்கெட்.
ஓ, ரெண்டு சர்க்கியூட்டு.
ஒரு மூணு பின் போ ஒரு நீங்கள் மூணு பின் இது போடலாம்.
ஓகே ஓகே.
ஒரு இது ரெண்டு பின் தான் போட முடியும்.
ஆமாம் பாருங்கள், ரெண்டு பின்னு ரெண்டு போடலாம், ஒரு பின்னு மூணு பின்னு இது வந்து ஒன்று போடலாம்.
இதில் மூணு சா மூணு இது இது இதில் ரெண்டு உள்ளது ரெண்டு போடலாம்.
ஓகே ஓகே ஓகே. இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதெல்லாம் வரும் நான் ஒன் ஃபார்ட்டி.
ஒன் ஃபார்ட்டி, நூற்றி நாற்பது ரூபா தாங்க wholesale ப்ரைஸில்.
ம் வித் கேரண்டி தான்.
with one Year கேரண்டியோட தராங்க.
One one year guarantee.
வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஹேர் ஸ்டைல் பியூட்டி செட்டுங்க. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா பிரதர்?
இது என்ன பண்ணுவாங்க?
ஸ்ட்ரைட்டிங் தான், ஹேர் ஸ்ட்ரைட் பண்ணுவாங்க.
ஓ, ஹேரை வந்து ஸ்ட்ரைட் பண்ணுறது. இது எவ்வளோ பிரதர்?
இது வந்து two fifty ஹேரு.
Two fifty. Okay okay. அதுவும் அதே தானே?
அப்புறம் இது ஆ அப்புறம் இது சாரிக்கும் போகும்.
ஆ
சாரி இது லெவலாக பண்ணும்.
சாரி. ஆ ஓகே ஓகே. சாரி நேர் நேர் பண்ணுறதுக்கு.
ஆமாம்.
அடுத்தது இது?
அப்புறம் இது இதே அதே தான், ஆனால் இதில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. அதில் ஹேர் கர்லிங்கும் பண்ணலாம்.
ஓ, ஹேரை வந்து ரொட்டேட் பண்ணுறது.
இதோ இது இது கர்லிங் தெக்கு.
ஓ, கர்லிங்னா இந்த சுருட்டை சுருட்டை ஆக்குறது.
அப்புறம் இது ஆமாம், அப்புறம் இது ஸ்ட்ரைட்னிங் பண்ணணும்னா இது ஸ்ட்ரைட்னிங், இது அமுத்துனா இங்கேருந்து வரும்.
ஓகே ஓகே. ஆ ஓ, ஸ்ட்ரைட் ஆகிட்டு.
இதில் போட்டு அப்படி ஸ்ட்ரைட் பண்ணணும்.
Okay okay.
அப்புறம் இதில் அப்படி இதில் மாட்டிட்டு அப்படியே ரவுண்ட் ரவுண்ட் பண்ணணும்.
பாருங்கள், லேடிஸுக்கான அதான் லேடிஸுக்கான ஹேர் ஸ்டைல் இது பண்ணுறது.
அப்படி அப்படி ரவுண்டாக போகும்.
இதெல்லாம் எவ்வளோ பிரதர் ப்ரைஸு?
இது த்ரீ ஹண்ட்ரட் வரும்.
Three hundred. Okay, பார்த்துக்குங்க சார்.
ஹெச்டிசி ட்ரிம்மர்னா இது வந்து கம்மியாக வரும்.
ஓ, ட்ரிம்மர். Okay okay. எவ்வளோ?
இது வரும் டூ டென்.
ஓ, இரநூத்தி பத்து ரூபாங்க. ஓ, செம்மையாக இருக்குது. ஆன் பண்ணுங்கள் பிரதர், எடுங்க இது. ஓ, பாருங்கள், இரநூத்தி பத்து ரூபா தான் இது. இதுக்கெலாம் என்ன பிரதர் கேரண்டி உண்டுங்களா?
கேரண்டி எல்லாம் சுத்தமாக கிடையாது, எல்லாமே நான் கேரண்டி.
ஓகே ஓகே. ஹெச்டிஎஸ்சி கம்பெனி இரநூத்தி பத்து ரூபா தான். பாருங்கள், ரொம்ப கம்மி ப்ரைஸு. சார்ஜஸ் போட்டுக்கலாம். இதெல்லாம் என்ன பிரதர்?
இது ப்ரஷ்னா ஏதோ மூடி மாட்டுச்சுன்னா இது ப்ரஷ் பண்ணணும்.
ஓ, முடி மாட்டியிருந்தால் இதை வந்து ப்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
அப்புறம் இது ஆயில் ஏதோ ஸ்டக் ஆகுதுன்னா ஆயில் போட்டு.
ஓ, ஸ்டக் ஆகுதுன்னா ஆயில் போட்டுக்கலாம். அடுத்தது பிரதர்?
எமர்ஜென்சி லைட்னா
ஓகே. ஓ,
இது அப்படி பிடிச்சிட்டு சோலாரு சோலாரில் சார்ஜ் ஆகும்.
சோலாரு.
ஆமாம்,
ஓகே, வெளியில் வச்சுட்டா போதும்ல வெயிலில்?
வெளியில் ஆமாம், அங்கே சார்ஜ் ஆகிடும்.
ஆ
அப்புறம் நைட் ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ஓ, பாருங்கள்.
இதோ இது ரெண்டு, அப்புறம் இன்னொரு ப்ளஸ் பண்ணால் நாலு.
ஓ
அப்புறம்
ஓ, நாலு சைடும் எரியுது பாருங்கள். எமர்ஜென்சி சோலார் லைட்டு. வெளியில் நம்ம வந்து காலையில் வெயிலில் வச்சிடலாம். ரெண்டு சைடுனாலும் நம்ம ஆஃப் ஆஃப் பண்ணுங்க ஒரு சைடு. ஆ பாருங்கள், ஒரு சைடு ஆஃப் ஆயிடுச்சு. ஃபோ இன்னொரு பக்கம்னாலும் ஆன் பண்ணிக்கலாம்ல? ஆன் பண்ணுங்கள் பிரதர். ஆ பாருங்களேன், எவ்வளோ பிரதர்?
இது வரும் நான் two two thirty.
Two thirty தாங்க. ஒன்லி பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா மட்டும்தான்.
ஆ அதுலேயே இது பெருசு கொஞ்சம் சேமு, ஆனால் இதோட பெருசு.
ஓ, பெருசு இருக்குது. சேமு. இது எவ்வளோ? இதுவும்
இது அந்த மாதிரி தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா.
டூ தேர்ட்டியோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். அடுத்தது இது சோலாருங்களா?
ஸோ இல்லை சோலார் இல்லை, எமர்ஜென்சி பல்பு.
சோலார் இல்லை, எமர்ஜென்சி. ஆ ஓகே, நம்ம கரண்டில் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம்.
எமர்ஜென்சி பல்பு. ஆமாம்
ஆன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்களா?
ஆமாம், இது லைட் போனால் கா ஆமாம், இது வரும் ஒன் ஃபிஃப்டி.
ஓ, யூஸ் பண்ணால் கரண்டில் ஏறிடும், லைட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இதாயிரும். இது எவ்வளோ பிரதர்? ஒன் ஃபிஃப்டி, நூற்றம்பது ரூபா தாங்க. இது இதுக்கெலாம் வேரண்டி இருக்குதுங்களா?
இல்லை இதெல்லாம் வரும்.
ஆ ஓகே ஓகே. பாருங்கள், நூற்றி ஐம்பது ரூபா தான். அவ்வளோ சூப்பராக இருக்குது எமர்ஜென்சி பல்பு. வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். ஓ, இது வந்து பார்த்தீங்கன்னா டஸ்க் லேம்ப்.
டெஸ்க் லேம்ப்.
அதாவது பார்த்தீங்கன்னா டஸ்க் லேம்ப், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கிற பிள்ளைங்களுக்கு இல்லை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம்,
நம்ம ஆமாம், நைட் நேரத்தில் படிக்கிறதுக்கு எழுதுறதுக்கு இதை தான் வச்சு யூஸ் பண்ணுவாங்க.
படிக்கிறதுக்கு நைட்டில்
இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இது two forty nine
two forty தான். நூ இரநூத்தி நாற்பது ரூபா தான். நான் நம்ம சேனலை பார்த்துட்டு நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட கேட்கலாம், அப்படி தானே பிரதர்? நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட கேட்கலாம். ஆனால் wholesale ப்ரைஸ் தான். நீங்கள் மொத்தமாக வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கிங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கெல்லாம் சார்ஜர் இருக்குதுல்ல?
charging.
Okay okay. Two forty. Okay, super brother.
இது கொஞ்சம் ஹை, இது லோ.
ஆ ஓ, ஹையே லோ இப்படி எப்படினாலும் வச்சுக்கலாம். பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. ஓ, ஃபேனுங்களா?
Fan, portable fan.
Portable handle handle fan. Okay okay. இதெல்லாம் தே தேவைப்பட்டால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சார்ஜர் போட்டு வச்சுக்கலாம். இதெல்லாம் எவ்வளோ பிரதர் வரும்?
இதில் வரும் நான் ஒன் ஃபிஃப்டி ஒன் எயிட்டி அந்த மாதிரி.
ஓ, ஒன் ஃபிஃப்டி, நூற்றம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா தாங்க ஹேண்டில் ஃபேனு. இது இது என்ன பிரதர்?
டான்சிங் கேக்டஸ்
ஓ, டான்ஸிங்கு.
ஓ, டான்சிங் கேக் கேட்டஸ் கேக்டஸ் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதெல்லாம் வரும் நான் ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் எயிட்டி அந்த மாதிரி மூணு மாடல்ஸ் இருக்கு அந்த மாதிரி.
ஓ நூ ஓ நூற்றம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க டான்சிங் கேக்டஸ்ஸு. எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லை?
இது இது வந்து ஒன் செவன்ட்டி இல்லை ஒன் ஃபிஃப்டிலேயும் இருக்குது, டூ ஹண்ட்ரட்லேயும் இருக்குது.
அதான் தான் ஒன் செவன்ட்டியில் இருக்குது, ஒன் ஃபிஃப்டியில் இருக்குது, டூ ஹண்ட்ரடில் இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்குலாம் வாங்கி வச்சுக்கலாங்க.
இல்லை இல்லை நம்ம பேசினா ரெக்கார்ட் ஆகும்.
ஓ, நம்ம பேசி கூட ரெக்கார்ட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ரெக்கார்ட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது.
சவுண்ட் வரும்போது நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுங்க.
ஓ, இதை அழுத்தி ஹலோ வணக்கம்.
ஆ இப்போ பேசுங்க.
நம்ம இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா sowcarpet டையில் இருக்கக்கூடிய Sri Krishna மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம்.
கிருஷ்ணா sreekrishnamarketing.
வாங்க பார்க்கலாம். ஹலோ வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா sowcarpet டையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணா மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம். ஆ பாருங்கள், நான் பேசுனது கூட ரெக்கார்ட் ஆகிருக்குது.
அப்புறம் சவுண்டு வேறு வேறு வரும்.
ஓ ஓ சவுண்டு கூட நம்ம வேறு வேறு வச்சுக்கலாம். Okay brother.
Dub item.
ஓ, டப் ஐட்டம் குழந்தைங்களுக்குல்ல.
ஆமாம், குளிங்க குளிக்கிறதுக்கு இந்த ஸ்மால் மீடியம் லார்ஜு.
ஓகே ஓகே, குளிக்கிறதுக்கு மாலை. இது நம்ம காற்று அடிச்சுக்கலாமா?
ஆ காற்று அடிக்கிறது.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ?
இதெல்லாம் ஒன் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி வேறு வேறு rate.
ஓ, டூ Hundred, அதுக்கப்புறம் five hundred, seven hundred அந்த மாதிரி இருக்குது.
Two hundred five hundred seven hundred eight hundred ஒரு ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும் இருக்குது.
ஓகே, இது
இது காற்று அடிக்கிறதுக்கு பம்பு.
பம்பு. ஓகே ஓகே. இது இதெல்லாம் இது தனி.
ஆமாம், இது இது டூ ஹண்ட்ரட்ண்ணா.
இது எவ்வளோ brother? Two hundred. Okay okay okay
Pencil box தான், magnet pencil box.
okay okay. Pencil box, pencil வைக்கிற அந்த ஜாமெட்ரி பாக்ஸ் தாங்க.
இது நான் ஸ்மாலு ஸ்மால்லேருந்து அவ்வளோ பெருசு வரைக்கும் இருக்கும்.
ஸ்மால் இது. ஓகே பாருங்கள், எல்லாமே ஸ்மால்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது.
இல்லை கிட்ட கிட்டே ஒரு பன்னெண்டு வெரைட்டி இருக்கும்.
இது starting price brother?
Starting price வந்து தேர்ட்டி ஃபைவ் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கும்.
முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து. ஓ பாருங்கள், முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து முந்நூறுரூபா வரைக்கும், இரநூறுபா வரைக்கும் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. கலர்ஸும் இருக்குது பாருங்கள்.
அப்புறம் இந்த மாதிரி பவுச்சு பவுச் வித் கீ செயின் இது
ஓ, பவுச் இருக்குது. ஓ, பவுச்சோட பார்த்தீங்கன்னா கீ செயினும் இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதெல்லாம் வரும் நான் ஒன் டென் ஒன் டுவெண்ட்டி அந்த மாதிரி.
ஓ, நூற்றி பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இது
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். லேடிஸுக்குலாம் அவ்வளோ பக்காவாக இருக்குது பவுச்சு. பாருங்கள், ஸ்கூல் பிள்ளைங்க யூஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள், பவுச் அவ்வளோ சூப்பராக இருக்குது.
லேடிஸு ஸ்கூலுக்கு. அப்புறம் இந்த கேரக்டரும் இப்போ நிறையா ஓடுது, நருட்டோன்னு.
ஓ, நரோட்டா. ஆ ஓகே ஓகே ஓகே. பாருங்கள், நரோட்டா போட்ட பவுச்சு ஒன் நூற்றி பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
நருட்டோ பென்சில் பாக்ஸும் இருக்குது.
ஓ, நரோட்டா பென்சில் பாக்ஸு, இப்படி பல்வேறு வகையான ஐட்டம்ஸ் இருக்குது. வாங்க அடுத்த இதுக்கு போகலாம். பார்த்தீங்கன்னா பார்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா birthday function, wedding, ஆ இந்த மாதிரி இதில் இருக்கிறது.
party popper out
இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதெல்லாம் இது டுவெண்ட்டிலேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி வரைக்கும் இருக்கு.
பாருங்கள், இருபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த பர்த்டேக்கு நம்ம அடிப்போம் பாருங்கள், அடித்தா கலர் கலராக வர அந்த பேப்பர்ஸு பாருங்கள், இருபது ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா.
ஃபேன்சியும் வருது,
அதேமாதிரி ஃபேன்சி ஐட்டமும் இருக்குதுல்ல, இப்போம்ல நொர நொறையாக வரும்ல அந்த ஸ்ப்ரே வந்து, இது எவ்வளோ பிரதர் ஸ்டார்ட் ஆகுது?
ஃபேன்சியும் இருக்குது. அதில் நோ இது வந்து பதினெட்டு ரூபாண்ணா இந்த மாதிரி வந்து.
ஓ பாருங்கள், பதினெட்டு ரூபா தான். அடிச்சு காட்டுங்க பிரதர். ஆ பாருங்கள், ஜஸ்ட் ஃபார் பதினெட்டு தான் wholesale ப்ரைஸில். ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் தராங்க.
அப்புறம் இது
ஃபேன்சி பென்னு அம்பு மாதிரி இருக்குது பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
ஒம்பது ரூபா ஒரு பீஸு.
ஒன்பது ரூபா தான் ஒரு பீஸு பாருங்கள், ஃபேன்சி பென்னு. ஓகே. ஆ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா wholesale ப்ரைஸில் டார்ச் லைட்டு ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான்.
சரி,
கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கேட்டுங்க. இவ்வளோ வெரைட்டிஸ், இவ்வளோ கலரு ரொம்ப கம்மி ப்ரைஸில் இருக்குது டார்ச் லைட்லாம். பாருங்கள் பிரதர். நெயில் கட்டு இதெல்லாம் எவ்வளோ நெயில் கட்டுலாம்?
நெயில் கட்டு, பேபி நெயில் கட்டு, பெரிய நெயில் கட்டு. நெயில் கட்டெல்லாம் நூற்றி ஐம்பது, நூற்றி பத்துலேருந்து ஸ்டார்டிங்.
ஒரு பாக்ஸு. ஆ பாருங்கள்.
ஆமாம், நூற்றி பத்துலேருந்து ஸ்டார்டிங், நூற்றி நூற்றி ஐம்பதுலேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது.
ஓகே ஓகே. பாருங்கள், நூற்றி பத்து ரூபாயிலேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது.
அப்புறம் இந்த
கால்குலேட்டருங்களா? ஓ பாருங்கள் கால்குலேட்ரு. இதெல்லாம் எவ்வளோ ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது பிரதர்?
இதெல்லாம் சிக்ஸ்டி ஃபைவ்.
சிக்ஸ்டி அறுபது ரூபாயில இருந்தா பாருங்கள், அறுபது ரூபா, நாற்பது ரூபா, எண்பது ரூபா, நூறுரூபா, இரநூறுபா இப்படின்ட்டு ஸ்டார்ட் ஆகுது கால்குலேட்ரு.
ஆ, அறுபது, நாற்பது.
வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். கொசு அடிக்கிற bed Two hundred இரநூறுபாயிலேருந்து start ஆகுது.
Two hundred.
பாருங்கள், லைட்டு சார்ஜஸ் போட்டுக்கலாம். இரநூறுபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும். அப்படி தானே பிரதர்?
ஆமாம்.
ஆ okay okay.
வீடியோவில் பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா உண்மையாகவே டாய்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா electronic குட்ஸு, இப்படி பல்வேறு ஸ்டேஷ்னரி ஐட்டம் எல்லாமே இருக்கும். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்குறோம். எதுனா டவுட்டாக இருந்தால் கிளியர் பண்ணிக்கிங்க. ஆன்லைனில் பர்ச்சேசிங் உண்டு. தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank.